ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரோம்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னாக்கா, 7 நாட்கள் நீங்கள் ஜோதிடர் ஆகலாம்னு சொல்லி ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோம். அதே பதிவு தான் திரும்ப போடுறோம். ஏன்னா அந்த புத்தகம் நம்ம புதுசாக வெளியிட்டிருக்கோம், கைப்பட எழுதின பிரதின்னு சொல்லி ஏற்கனவே பதிவுகளில் சொல்லியிருந்தேன். என்னென்னாக்கா, அந்த புத்தகங்கள் வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த புத்தகத்தோட விளக்கங்கள் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு ஜாதகம் அதாவது புதுசாக ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்களை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த பதிவு. என்னென்னாக்கா, நிறைய பேர் வந்து அந்த தசாபுத்தியை கணக்கிடுவாங்க. அதே போலனாக்கா அந்த கால்குலேஷன் பண்ணும்போது, அந்த கணிப்புகள்லாம் பண்ணும்போது என்னென்னாக்கா, அந்த ராசி எத்தனை வருஷத்தில் எந்த இடத்துல மாறி இருக்குது, எத்தனை வீட்டில் இருக்கார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றையும் கணிச்சு பார்க்கும்போது அதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். சிலர் ஷார்ட்கட்டாக சொல்லுவாங்க. அந்த ஷார்ட்கட்டை தான் நம்ம இந்த புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்கோம். எனக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறேன்னாக்கா, இப்போ சூரியன் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதனாக்கா இப்போ ராசி வந்து ஏதாவது ஒரு ராசி ஒன்று வச்சுக்கிறோன்னு வச்சுக்கிறோங்களேன். இப்போ லக்கணம் வந்து என்னென்னாக்கா மேச லக்கணமாக இருக்கும். மேச லக்கணத்துலேருந்து ரெண்டாம் வீடு, அப்போ ரிஷபம். ரிஷபத்தில் என்னன்னாக்கா இப்போ என்னன்னாக்கா சூரியன் இருக்கார். அப்போ ரிஷபத்தில் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். ரெண்டாம் வீட்டில் இருந்தாக்கா என்ன பலன்னு சொல்லி அதுக்கு வரும். அதை தான் என்னன்னாக்கா, அப்போ வந்து மேசத்தை வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும்போது ரிஷபம் ரெண்டாம் வீடுன்னு வந்துடும். அதே போல் என்னன்னாக்கா மிதுனத்தை வச்சு கணக்கு பண்ணாக்கா, மிதுனத்தில் மிதுனம் முதல் வீடாக இருந்து கடகம் ரெண்டாம் இடம் இருந்தால் அப்போ அதில் சூரியன் இருந்தாருன்னா என்ன பலன் அப்படிங்கிறத ஒவ்வொன்றுக்கும் விளக்கங்கள் தனித்தனியாக சொல்லணும். அப்போ நிறைய பேருக்கு இந்த ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடுன்னு ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த லக்கணத்தை வச்சு கணக்கு பண்ணும்போது நிறைய குழப்பங்கள் வரும். அந்த குழப்பங்களை சரி பண்ணுற நோக்கத்தில் தான் என்னன்னாக்கா, சூரியன் வந்து மேச ராசியில் இருந்தால் என்ன பலன், ரிஷப ராசியில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதும், அந்த 9 கிரகமும் அந்த 12 ராசியில் எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலனுங்கிறத அதில் நான் சொல்லியிருப்பேன். சொல்லும்போது அப்போ என்னன்னாக்கா, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துலேருந்து, லக்கணம் தான் முதல் வீடு. அந்த லக்கணத்துலேருந்து கணக்கு பண்ணும்போது ரெண்டாம் வீட்டில் சூரியன் எங்கே இருக்கார், மூணாம் வீட்டில் எங்கே இருக்குன்னு அந்த வீடு எந்த ராசியோட வீடுன்னு பார்த்தாக்கா அந்த ராசியில் இந்த சூரிய பகவான் எங்கே இருக்காரோ அந்த பலனை இந்த வீட்டோட கணக்கு பண்ணி பார்க்கும்போது 100% அதில் பொருந்தும். அதை தான் என்னன்னாக்கா, சூரியன் வந்து எதில் இருந்தால் என்ன பலன், அதே போல் சந்திரன் எந்த ராசியில் இருந்தால் என்ன பலன் இப்படிங்கிறத தனியாக கொடுத்துருப்பேன். அந்த தனியாக கொடுக்கும்போது இந்த பலனை வந்து எடுத்து பார்த்து ஈஸியாக சொல்லி ஜாதகத்தை கணிச்சிடலாம். இது முதல் ட்ரிக்கு. ரெண்டாவது ட்ரிக் என்னன்னாக்கா, எந்த வீட்டில் எந்த கிரகம் உச்சத்தில் இருக்காரா, நீசத்தில் இருக்காரா, பகையில் இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் அதில் தெளிவாகவே ஒரு வீட்டுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உச்சத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார், நீசத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார், மறைவு ஸ்தானத்தில் இருக்காரா, பகை வீட்டில் இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெளிவாக அதில் நம்ம கொடுத்துருப்போம். சூரியன் இந்த ராசியில் இருந்தாக்கா அது வந்து உச்சம் நீசம், இந்த ராசியில் இருந்தாக்கா மறைவு, இந்த ராசியில் இருந்தாக்கா ஆட்சி பீடத்தில் இருக்கார், இந்த மாதிரிங்கிறது எல்லா விஷயமும் நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் மூளையை போட்டு குழப்பிக்க தேவையில்ல. அப்போ என்னன்னாக்கா ஒவ்வொரு அந்த 12 பாவத்துக்கும் 12 வீட்டுக்கும் யார் யார் அதிபதி, 12 பாவங்களுக்கு என்னென்ன நோக்கம் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ என்னன்னாக்கா முதல் ஸ்தானம் லக்கணங்கிறது உயிர் அப்படிங்கும்போது அந்த உயிரை அடுத்து ஸ்தானம் அம்மா அப்பா, இந்த மாதிரி சகோதர ஸ்தானம், ஒவ்வொரு ஸ்தானங்களாக வரும். வீடு மனை தொழில் ஒவ்வொரு ஸ்தானங்களும் 12 பாவத்துலேயும் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அதுக்கு என்னென்ன பலனுங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். இது வந்து ரெண்டாவதாச்சு. மூணு என்னன்னாக்கா லக்கணத்தை வச்சு லக்கணத்துலேயே எந்த லக்கணத்தில் பிறந்திருக்காங்களோ லக்கணத்தை வச்சு அதை அவங்களோட பலாபலனை சொல்லிடலாம். இது வந்து மூணாவது ட்ரிக்கு. நாலாவது ட்ரிக்கு நட்சத்திரத்துக்கு பொது பலன் இருக்கும். இது ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் தனியாக பிரித்து அந்த பாதத்துக்கு என்ன எப்படிங்கிற விளக்கங்கள், அந்த ஜாதகரோட கேரக்டரு, அவரோட வாழ்க்கை எதிர்காலம் எப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடலாம். இது நாலாவது. அஞ்சாவது என்னன்னாக்கா அவங்களோட கல்யாண வாழ்க்கை ஏழாம் பாவம் அப்படிங்கிறது, அந்த வீட்டில் எந்த கிரகங்கள் இருக்குது, சொந்தத்தில் பொண்ணு அமையுமா வெளியில் அமையுமா அப்படிங்கிறது கணக்கில் இருக்குது. அடுத்து வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது அதுவும் இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா முன்னோர்கள் எப்படி இருக்காங்க, போகிறாங்க வராங்க, முன்னோர்கள் இல்லை குலதெய்வ வழிபாடு எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடுத்து என்னன்னாக்கா மண்மன விஷயம் சம்மந்தமான இதாக பார்க்கலாம். அதே போல் வந்து இது குழந்தை பாக்கியம் என்னங்கிறத எடுத்து பார்க்கலாம். தோஷங்கள் ஏதாவது இருக்கா என்னங்கிறத அதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாமே தெளிவாக நம்ம தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கோம். அதனால் எனக்கு புத்தகத்தோட விலை என்னங்கிறத நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே புத்தகம்லாம் நம்மள்ட்ட கேட்டிருக்கீங்க. கேட்கும்போது சிலர் நம்பிக்கை இல்லாமலே நீங்கள் சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி போடுன்றாங்க. கேஷ் ஆன் டெலிவரி நான் போடுறேன், சில சமயம் ரிட்டன் வந்துடுது நமக்கு வாங்காமலே. அப்போ எனக்கு டைம் வேஸ்ட் ஆகிடுது. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு புத்தகம் அனுப்பிச்சி விட்றேன். டிஸ்கிரிப்ஷனோட காண்டாக்ட் நம்பர் தரேன், புத்தகத்தோட விலையும் சொல்லிடுறேன். வேணுங்கிறவங்க மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து கைப்பட எழுதுனது தான். ஏன்னா நான் ஆள் போட்டு எழுதுனேன், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அதனால் என்னன்னாக்கா கைப்பட எழுதுனதுனால தான் இதுக்கு வந்து நான் வந்து இதுக்கு வந்து நம்ம தொகையை இதில் பதிவு போடுறோம். இல்லைன்னா அதை நம்ம பதிவு போட போகிறது கிடையாது. என்னன்னாக்கா இன்றைக்கி வந்து நான் சிலருக்கு நான் இலவசமாக கொடுக்குறேன்னு வச்சுக்க, அதை வச்சு நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. நிறைய புத்தகங்கள் நிறைய பேருக்கு நான் கொடுத்ததுலேயே நல்லா இருக்கேன், இந்த வருமானம் வச்சு சொல்கிறீங்க, சந்தோஷம். என்ன சம்பாதிக்க நீங்கள் எனக்கு கொடுத்து வாங்க போகிறது ஒரு 2000 ரூபா ஒரு புத்தகத்தோட மதிப்புனாக்கா 2000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அதுக்கப்புறம் அந்த 2000 வச்சு நீங்கள் மேலே 10,000 20,000 50,000 சம்பாதிக்கிறீங்க. அதெல்லாம் நான் அவங்கள்ட்ட பங்கு கேட்க போகிறதில்ல. அதனால் புத்தகம் வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நல்லபடியாக நல்ல வாக்கு சொல்லுங்கள், மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுங்க. இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த ஜோதிட புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்கேன். அதே போல் என்னக்கா இந்த பொருத்தங்கள் பார்க்குறது போகிறது எல்லாமே தெளிவாகவே அதில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வேணாங்கிறவங்க கால் பண்ணாதீங்க. டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. அதே தான் திரும்ப கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.